ராராமுத்திரகோட்டையில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவுக்கு சிறப்பான வரவேற்பு. பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதா கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரத்தை தொடங்கினார். முன்னதாக புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வேட்பாளர் சுதா சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலங்குடி ராராமுத்திரக்கோட்டை பகுதியில் வாக்கு சேகரித்தார். ராராமுத்திரக்கோட்டை வந்த வேட்பாளர் சுதாவுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தலைமையில் கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம், MP Ramalingam, MP அரசு கொறடா கோவிச்செழியன் MLA, Ammapettai ஒன்றிய பெருந்தலைவர் KV Kalaiselvan, ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் மற்றும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் பலர் உடன் சென்றனர்.
சந்தோஷமா இருக்கணும். நம்ம மாண்புமிகு தலைவர், நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் திட்டங்கள் நமக்கு கிடைக்கணும். இதே போன்று சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம விரட்டி அடிக்க வேண்டியது யாரு? மோடி. நம்மளை வஞ்சிக்கிறவர் யாரு? மோடி. விவசாயிகளை வஞ்சிப்பவர் யாரு? மோடி. பெண்களை வஞ்சிப்பவர் யாரு? மோடி. மோடி ஆட்சி அகற்றினாதான் நாடு நல்லா இருக்கும், நாடு சுபிட்சமா இருக்கும். அதுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். நன்றி, வணக்கம்.